வணக்கம். இன்றைக்கி இருக்கிற அவசரமான உலகத்தில் சமையலை சுலபமாக்க பல வழிகளை தேடுறோம். அதில் ஒன்று தான் கடைகளில் விற்கப்படுற இஞ்சி பூண்டு விழுது. நேரம் மிச்சம், வேலை சுலபம்னு பலரும் இதை நம்பி வாங்கி பயன்படுத்துகிறோம். ஆனால் நம்ம வாங்குகிற இஞ்சி பூண்டு விழுது உண்மையிலேயே பாதுகாப்பானது தானா அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு உரித்து அரைக்கிறதுக்கு நேரம் நிறைய பேர்த்துக்கு இருக்கிறது இல்லை. ஒரே பாக்கெட்டில் தயாராக கிடைக்கிறதுனால சமையல் வேலை சுலபமாகிடுது. குழம்பு, பொரியல், கிரேவின்னு பல உணவு வகைகளுக்கும் இதை ஈஸியாக பயன்படுத்த முடியுது. சிலருக்கு சரியான விதத்தில் இஞ்சி பூண்டு அரைக்கிறது கடினமாக இருக்கலாம். கடைகளில் வாங்கும்போது ஒரே மாதிரியான சுவையை அளிக்கும்னு நினைக்கிறாங்க. பெரும்பாலான கடைகளில் விற்கப்படுற இஞ்சி பூண்டு விழுது தயாரிக்கும் போது சில ப்ரிசர்வேட்டிவ்ஸ் சேர்க்கப்படுது. இவை விழுதை நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் வைத்திருக்கவும் நிறம் மாறாமல் வைத்திருக்கவும் உதவி செய்யுது. ஆனால் இந்த செயற்கை பொருட்கள் உங்கள் ஆரோக்கியத்திற்கு எந்த அளவிற்கு நல்லவை அப்படிங்கிறது கண்டிப்பாக கேள்விக்குறி. இது பொதுவாக பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு பொருள் முக்கியமாக சேர்க்குறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சோடியம் பென்சோயேட். இது பொதுவாக பயன்படுத்தப்படுற ஒரு பாதுகாப்பு பொருள். இது குறிப்பிட்ட அளவுக்கு அதிகமாக இருந்தால், குறிப்பாக வைட்டமின் சி உடன் கலக்கும்போது பென்சீன் அப்படிங்கிற தீங்கு விளைவிக்கிற பொருள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பென்சீன் புற்றுநோயை உண்டாக்கும் ஒரு வேதிப்பொருள்னு சில ஆய்வுகளில் நிரூபிச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்திய உணவு பாதுகாப்பு தர நிர்ணய ஆணையம் குறிப்பிட்ட அளவு வரைக்கும் இதை அனுமதிக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொட்டாசியம் சோர்பேட் சேர்க்குறாங்க. இதுவும் பூஞ்சை மற்றும் ஈஸ்ட்கள் வளராமல் தடுக்க பயன்படுத்தப்படுற ஒரு பாதுகாப்பு பொருள். இது பொதுவாக பாதுகாப்பானது அப்படின்னு கருதப்பட்டாலும் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறது சிலருக்கு ஒவ்வாமைகளை ஏற்படுத்தலாம். இந்த பாதுகாப்பு பொருட்கள் ஒரு உணவுப் பொருளை நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் பாதுகாக்க உதவி செய்யுது. ஆனால் இவற்றின் தொடர்ச்சியான மற்றும் அதிகப்படியான பயன்பாடு உடம்புல சில எதிர்வினைகளை ஏற்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைட்டானியம் டை ஆக்சைடுன்னு சொல்லிட்டு ஒரு பொருளும் சேர்க்குறாங்க. சில விழுதுகள் மிகவும் மென்மையாக பார்க்க பளபளப்பாக இருக்கிறதுக்கு இந்த வேதிப்பொருள் சேர்க்கப்படலாம். இது சாயங்கள் மற்றும் பிளாஸ்டிக்கில் கூட பயன்படுத்தப்படுற ஒரு பொருள். இது டிஎன்ஏவை பாதிக்கும், குடம்புல குடலில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களை கெடுக்கலாம் மற்றும் குடல் சுவரை சேதப்படுத்தும். இந்த பொருளை பொறுத்த பொறுத்த மட்டும் இந்திய உணவு பாதுகாப்பு தர நிர்ணய ஆணையம் இந்த உணவுப் பொருட்களை பயன்படுத்துறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செயற்கை வண்ணங்கள் அப்புறம் சுவையூட்டிகள் தயாரிக்கிறாங்க. இஞ்சி பூண்டு விழுதை வீட்டில் அரைக்கிறது மாதிரியே புதிதாகவும் கவர்ச்சியாகவும் காட்ட செயற்கை வண்ணங்கள் மற்றும் சுவையூட்டிகள் சேர்க்கப்படலாம். இவை இ குறியீடுகளுடன் லேபிளில் குறிப்பிடப்பட்டிருக்கும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா E ten, E one nought two, E one ten இந்த மாதிரி.
இவற்றின் தொடர்ச்சியான பயன்பாடு குழந்தைகளுக்கு கவனக்குறைவு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். சில மோசமான தயாரிப்பாளர்கள் அழுகிய அல்லது தரமற்ற இஞ்சி மற்றும் பூண்டை பயன்படுத்தி விழுது தயாரிக்கலாம். இத்தகைய விழுதுகளில் பூஞ்சை, பாக்டீரியா மற்றும் பிற நுண்ணுயிர்கள் உருவாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கெட்டுப்போன பொருட்களை மறைக்கிறதுக்காக மாவுச்சத்து நிறைந்த அரிசி மாவு, பருப்பு மாவு, சாக் பவுடர், அதிகப்படியான உப்பு அல்லது எண்ணெய் இந்த மாதிரி விஷயங்களை சேர்த்து விழுதின் அளவை அதிகரிச்சிருவாங்க. இது உணவின் தரத்தை முற்றிலுமாக பாதிக்கும். கடையில் வாங்குகிற இஞ்சி பூண்டு விழுதை எப்படி அடையாளம் காண்பதுன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான இஞ்சி பூண்டு விழுது வெளிர் மஞ்சள் அல்லது வெளிர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். ரொம்ப வெண்மையாகவோ பளபளப்பாகவோ அல்லது வழக்கத்திற்கு மாறான சாம்பல் பச்சை நிறத்திலோ இருந்தால் அதில் கண்டிப்பாக கலப்படமாகவோ இல்லைனா கெட்டுப்போனதாகவோ இருக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, ஃப்ரெஷ் இஞ்சி பூண்டு விழுதுக்கு ஒரு காரமான இயற்கை வாசனை இருக்கும். புளிச்ச வாசனை, வேதிப்பொருள் வாசனை அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு அசாதாரணமான மணம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை பயன்படுத்துறதை தவிர்க்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, விழுது நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது ரொம்பவும் மிருதுவாகவும் சீராகவும் இருக்கணும். அப்படி இல்லாமல் அதிக தடிமனாகவோ அல்லது அதிக நீர்த்தன்மையுடனோ அல்லது பிரித்து பிரித்து போயிருந்தாலோ அது கண்டிப்பாக தரமற்றதாக இருக்கும். அசாதாரணமாக மிக குறைந்த விலையில் கிடைக்கும் இஞ்சி பூண்டு விழுதை கொஞ்சம் யோசித்து வாங்குறது நல்லது. தரமான இஞ்சி பூண்டை வாங்கி தயாரிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட அளவு கண்டிப்பாக செலவாகத்தான் செய்யும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, வாங்குறதுக்கு முன்னாடி பாக்கெட்டில் இருக்கிற லேபிளை கவனமாக படிங்க. அதில் என்னென்ன பொருட்கள் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதிகப்படியான பாதுகாப்பு பொருட்கள் அல்லது செயற்கை வண்ணங்கள்னு குறிப்பிடப்பட்டிருந்தால் அதை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி எஃப்எஸ்எஸ்ஏஐ உரிமை எண், தயாரிப்பு தேதி, காலாவதி தேதி இது எல்லாத்தையும் சரிபார்த்து வாங்குறது நல்லது. இப்போ இந்த மாதிரி ஒரு தரம் குறைந்த இஞ்சி பூண்டு விழுதுகளை பயன்படுத்தும் போது நம்ம ஆரோக்கியத்திற்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, வயிற்று வலி, வாந்தி, பேதி, குமட்டல், தலைவலி, ஒவ்வாமை, தோல் அதாவது தோல் அரிக்கிறது, வீக்கம் இதெல்லாம் உடனடி பாதிப்புகளாக சொல்லப்படுது. நீண்டகால பாதிப்புகள்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக கலப்படமான அல்லது ரசாயனம் கலந்த உணவுகளை சாப்பிட்றது கல்லீரல் மற்றும் சிறுநீரக பாதிப்புகள், செரிமான பிரச்சனைகள், உடம்புல நச்சுத்தன்மை அதிகரிக்கிறது, கவனக்குறைவு மற்றும் சில வகை புற்றுநோய்களின் அபாயத்தை அதிகரிக்கலாம்னு சொல்கிறாங்க. இதற்கு மாற்று வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு விழுதை நம்ம வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஃப்ரெஷ்ஷான இஞ்சி மற்றும் பூண்டை வாங்கி தோலை நீக்கி நல்லா கழுகிட்டு இஞ்சி மற்றும் பூண்டை ஒன் ஈஸ்ட் ஒன் அல்லது ஒன் ஈஸ்ட் டூங்கிற விகிதத்தில் எடுத்துக்கணும். இது உங்களோட சுவை விருப்பத்தை பொறுத்தது. மிக்சியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் அல்லது சூரியகாந்தி எண்ணெய், சொல்லப்போனால் ஒரு இரண்டுலேருந்து மூன்று தேக்கரண்டி ஊற்றணும். அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம இஞ்சி பூண்டை அரைச்சி எடுத்துக்கணும். இது முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் சேர்க்கறத தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா தண்ணீர் சேர்த்தோன்னா ரொம்ப சீக்கிரமே கெட்டுரும். அது கூட கொஞ்சமாக ஒரு தேக்கரண்டி அளவு வினிகர் சேர்த்தோன்னா விழுது நிறம் மாறாமல் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா அரைச்ச எடுத்த விழுதை சுத்தமான காய்ந்த காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு குளிர்சாதன பெட்டியில் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு முதல் மூன்று வாரங்கள் வரைக்கும் இது கெட்டு போகாது. பயன்படுத்தும் போது எப்பவும் சுத்தமான காய்ந்த கரண்டியை பயன்படுத்தணும். த கரண்டி வந்து ஈரப்பதத்தோடு பயன்படுத்தக்கூடாது. இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே ஒரு கரண்டி போட்டு வச்சுட்டு அதை மட்டுமே எடுத்து உபயோகப்படுத்துறது நல்லது. கடைகளில் விற்கப்படுற இஞ்சி பூண்டு விழுது வசதியானதாக இருந்தாலும் கூட அதில் சேர்க்கப்படுற ரசாயன பொருட்கள் மற்றும் அதன் சுகாதாரமான தயாரிப்பு முறை பற்றி நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சும்மா டிவி பார்த்துட்ருக்கிற நேரத்துலையோ இல்லை யாராவது நம்ம பேசிகிட்ருக்கிற நேரத்துலையோ கூட ரொம்ப அழகாக இஞ்சியெல்லாம் நம்ம இஞ்சி பூண்டை சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு, டைம் இல்லாதவங்களுக்கு ரொம்பவுமே உபயோகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் அப்பத்திக்கப்ப அரைக்க அரைக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்பத்திக்கப்ப அரைக்க முடியாதவங்க இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் நம்ம செஞ்சது நம்ம எதுவும் வேண்டாத பொருட்கள் சேர்க்கலைன்னு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். நம்ம தாராளமாக எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுவுமே இரண்டு வாரங்கள் வரைக்கும் வச்சு பயன்படுத்துங்க. மூன்றாவது வாரத்துக்கு மறுபடியும் கூட நம்ம புதுசாக தயாரித்து வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம இந்த மாதிரி விஷயங்களுக்கு டைமை மிச்சப்படுத்தி அந்த டைமை நம்ம எங்கே செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வேண்டாத வேலைக்காக இருக்கும். ஒன்று டிவைஸ் பார்க்குறதுக்கோ இல்லை நம்ம டிவி பார்க்குறதுக்கோ இல்லை வீண் பேச்சு பேசுகிறதுக்கோ நம்ம செலவு பண்ணுவோமா இருக்கும். எயிட்டி பர்சன்டேஜ் அப்படி தான் போகுது. அதனால் நம்ம எப்போவுமே பெண்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், குடும்பத்தோட ஆரோக்கியம் நம்ம கையில் தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு விழுதை அரைச்சி பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்வை வாழ்கிறது நல்லது. அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரோக்கியத்தை இழக்க வேண்டாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.